செக் சொல்லுங்கள் சார்.
சார், இங்கே Vimal from Thanthi TV.
சொல்லுங்கள் சார்.
Sir, Tamil சினிமாவோட ரொம்ப சார்மிங்கான ஆக்டர் நீங்கள், ரொம்ப ஹார்ட் ஒர்க்கான ஆக்டர் நீங்கள், ரொம்ப தலை சிறந்த நடிகர் நீங்கள். நீங்கள் வந்து தமிழ் சினிமாவில் ஒரு நல்ல படங்களை கொடுக்கணும்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நீங்கள் ஏன் பண்ணுறதில்ல? பாலிவுட்ல இருக்க மாதிரியான நெப்போட்டிசம் இதுக்கு காரணமா, இல்லை நல்ல கதைகள் உங்களை வந்து சேராதது காரணமா?
இல்லை சார், நெப்போட்டிசம் ஸ்டேஜ்லாம் நான் தாண்டிட்டேன் சார். அதெல்லாம் இப்போ இருக்கிற ப்ராப்ளம், இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் ஒரு 2 படம் 3 படம் பண்ணவங்களுக்கு வேணால் மேபி இருக்கலாம். நான் ஸ்டார்ட் பண்ண டைமில் சினிமா ரொம்ப ஓப்பனாக இருந்தது. ஆக்சுவலாக வாரிசு நடிகர்கள் வந்து நம்மளை வந்துட்டு போட்டு அழுத்துற மாதிரியான சுச்சுவேஷன்லாம் இங்கே யாருக்குமே இல்லை. அதான் இங்கே இப்போ தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு நீ உழைச்சா உனக்கு காசு, உனக்கு திறமை இருந்தால் நீ ஏறி போயிட்டே இருக்கலாம், இவ்வளோ தான் கணக்கு. ஸோ அதுதான் வந்துட்டு நான் இருந்த டைம்லேருந்து இப்போ வரைக்குமே. ஆனால் அதுதான் பேசிக்காகவே இருக்குது. நான் இல்லை சார், சில சம்டைம்ஸ் என்ன ஆகுதுன்னா ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நம்மளே பிடிச்சி இழுத்து போக வேண்டியிருக்குல்ல. அப்படி இருக்கும்போது ஒரு சில நல்ல கதைகள் வருது, ஆனால் அதுக்கு வந்துட்டு சரியான தயாரிப்பாளர் அமைய மாட்டேங்குது. அந்த மாதிரி அந்த கரெக்டான டைமில் வந்துட்டு அந்த 3 டாட்ஸை கனெக்ட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்துட்டு அடுத்த லெவல் போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த மாதிரி நடக்க மாட்டேங்குது. ஸோ எனக்கு என்ன வருதோ அதை நான் கரெக்டாக பண்ணி போயிட்டு இருக்கிறதுனால தான் வந்துட்டு நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த கேள்விக்கு வந்துட்டு நான் பதில் சொல்ல வேண்டியிருக்கேன். என்னென்னா ஏன் நீங்கள் அடுத்த லெவல் போகலங்கிறதா உங்களோட கேள்வி. ஸோ அது காரணமே இதுதான். என்னென்னா நம்மளுக்கு ஒரு விஷயம் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் ஒரு 2 மாதம் முன்னாடி ஒரு எக்ஸ்ட்ராடனரி ஸ்கிரிப்ட் கேட்டேன். அந்த ஸ்கிரிப்டுக்கு வந்துட்டு ஒரு ப்ரொடியூசர் வந்துட்டு அந்த டைரக்டர் எடுத்துகிட்டு வந்தார். ஆனால் அந்த ப்ரொடியூசரோடைய ஆப்ஷன் வேறு ஆர்டிஸ்டாக இருக்குது, புரியுதுங்களா? ஸோ இப்போ இந்த இடத்துல நான் சண்டை போட வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த கதையை நான் எனக்கு பண்ணுறதுக்கு அந்த டைரக்டரையும் அந்த கதையும் தக்க வைக்கணும். அதுக்கு நான் என்ன பண்ணணும்? ஒன்று நான் ப்ரொடியூஸ் பண்ணணும், இல்லைன்னா எனக்கு தெரிஞ்ச யாரையா ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு ப்ரொடியூஸ் பண்ண வைக்கணும். அது முடியுமா? முடியாது. அப்போ அந்த கதை எங்கே போகும்? அடுத்த ஆர்டிஸ்ட்க்கு போய் அந்த படம் பெரிய வெற்றி அடையும் போது ஸோ இப்படியே தான் போயிட்டுருக்கு. அது ஒரு மாதிரி செயினாக போயிட்டு இருக்கிறதுனால தான் வந்துட்டு ஸோ நம்மளுக்கு இருக்கிற விஷயத்த நம்ம அழகாக நம்மள்ட்ட நம்மளை நம்பி வரவங்கள ரொம்ப அழகாக நம்ம வச்சு நம்ம அடுத்தடுத்த லெவல் போகிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். அவ்வளோதான் சார், ஒன்றுமே பண்ணவே முடியாது. That is how it works. When you don't have a push, you have to accept the fact. அவ்வளோதான். இதுதான், இதை புஷ் பண்ணி போங்க, எங்கேயாவது ஒரு டைமில் வரும், அவ்வளோதான். மற்றபடி நெப்போட்டிசம்லாம் கிடையாது சார். தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும்லாம் எனக்கு தெரிஞ்சு எல்லாரையும் வந்துட்டு வாழ வச்சுட்டு இருக்கு தமிழ் சினிமா. நீ வந்து திறமையோட இருக்கியா, உழைக்கிறியா, ரெடியாக இருக்கியா, போயிட்டே இருக்கலாம் மேலே, அவ்வளோதான்.
Thank you sir. பக்கத்தில் ma'am. Ma'am, hello ma'am, I'm a very big fan of you ma'am.
Hello. சின்ன வயசுல இருந்து மட்டும் சொல்லிடாதீங்க ப்ளீஸ்.
Ma'am, இப்போ வந்து ஹேமா கமிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கேரளாவில் ரொம்ப வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு.
அதுக்கான மேடை இது கிடையாது சார். அது
நீங்க பேச வேண்டிய இடத்துல இருக்கீங்களா மேம், as a senior actress?
இல்ல, பேச வேண்டியவங்க பேசணும். பெண்கள் நிறைய பேசிட்டாங்க, பேச வேண்டியது பேசணும். So this is not the time. அந்த கொஸ்டினுக்கான மேடை இது கிடையாது.
சார், படம் குறித்து உங்களுடைய கேள்விகள் இருக்கட்டும்.
Sir Bharath sir, Bharath sir, sir இங்கேருந்து பார்க்குறப்போ நிறைய ஆடியோ ஃபங்க்ஷன் இந்த மாதிரி ப்ரெஸ் மீட்லாம் கலந்துருப்போம்.
சொல்லுங்கள் சார்.
ஆனால் இவ்வளோ ஹீரோயின்ஸ் மேடையில் இருக்க மாட்டாங்க. வெறும் ஆம்பளைங்களே இல்லை மீட்டிங்லாம் பார்த்துருக்கோம். இவ்வளோ ஹீரோயின்ஸ் இங்கேருந்து பார்க்குறப்ப எங்களுக்கே மகிழ்ச்சியாக இருக்குது. படத்தில் நடித்த உங்களுக்கு எப்படி இருந்தது?
நடித்தது ஒரே ஒரு ஹீரோயினோடங்க. இது வந்துட்டு 4 கதை சேர்ந்த ஒரு படங்கிறதுனால 4 கதையோட மொத்த ஹீரோயினும் இங்கே இருக்காங்க. ஆனால் நான் நடித்தது அந்த ஒரே ஒரு ஹீரோயினோட தான், சினியோட தான் நடிச்சிருக்கேன் நான். ஆமாம், நான் இல்லை, இவங்களோட காம்பினேஷன் இருக்கு, அஞ்சலி அவங்களோட இருந்தது. பட் இவங்க மேடமோட இல்லை. மற்றபடி பவித்ரா லக்ஷ்மி அவங்களோட இல்லை. பட் ஆனால் இந்த கதை வந்துட்டு கொஞ்சம் உமன் எம்பவர்மெண்ட் நிறைய இருக்குது இந்த படத்தில். நிறைய விமனுக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் இருக்குது இந்த படத்தில். ஸோ அந்த வரைக்கும் எனக்கு சந்தோஷம் தான். பட் நடித்தது ஒரு ஹீரோயினோட தான்.
அதே மாதிரி பரத் சார், உங்கள் இளமையோட ரகசியம் சொல்லுங்கள். ஏன்னா நான் வந்து 31 வருஷம் ஃபீல்டில் இருக்கேன். ஆனால் கிழவனாவே மாறிட்டேன். நீங்கள் 21 வருஷம் ஆனாலும் அப்படியே இருக்கீங்க, அது எப்படி?
இல்லை சார், ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இங்கே சந்தோஷமாக வச்சுக்கிட்டாலே போதும் சார். நான் ரொம்ப பேராசை கிடையாது. சினிமாவில் நம்ம அடுத்த லெவல் போகணும்னு சொல்லிட்டு நிறைய யோசிக்கிறது கிடையாது. ஸோ ஆட்டோமேட்டிக்லி நீங்கள் வந்துட்டு இப்போ கண்டென்ட்டான ஒரு சொல்லுவாங்கள்ல, நம்மளுக்கு என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம வந்துட்டு வாழ்க்கையை நடத்தணும்னாலே ஸ்ட்ரெஸ்ஸுக்கு அதிகம் கம்மியாயிடும். ஸோ புரிஞ்சு. இப்போ நீங்கள் கூட எல்லாமே ஆகலாம். இப்போ கிழவன்லேருந்து திருப்பியும் குமரனாக மாறலாம். ஸோ ஸ்ட்ரெஸ் எடுத்துக்காதீங்க.
கேப்டன், உங்களுக்கு ஒரு கேள்வி. மேடையில் வந்து மேடத்துக்கு எவ்வளோ அட்வான்ஸ் கொடுத்தேன்னு சொல்லிட்டீங்க. பரத் சாருக்கும் மற்றவங்களுக்கும் எவ்வளோ கொடுத்தேன்னு சொன்னீங்கன்னா நாங்களும் ப்ரொடியூசர் ஆகும்ல.
அண்ணா, அதெல்லாம் தனியா வாங்க, நான் பேசிக்கலாம்.
டைரக்டர்
சொல்லுங்க.
ஆக்சுவலாக மெட்ராஸ்னு ஒரு படம் வந்தது. அது வந்து ஒரு துரோகம் அப்படின்ற ஒரு கான்செப்டில் போச்சு. அது பல பல அரசியல் இதெல்லாம் பேச ஆரம்பிச்சு. உங்களுடைய Once Upon A Time Madras அப்போ வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கத்தி தான் பேசுச்சு. நீங்கள் கன்னுடைய புல்லட் வச்சுருக்கீங்க, என்ன சொல்ல போகிறீங்க?
டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா, இது ஒரு இந்த கன் வர்றதுக்கான ஒரு அடிப்படை சம்பவம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஒரு 12 இயர்ஸ்க்கு முன்னாடி நடந்த ஒரு உண்மை சம்பவம். ஸோ அதை வந்து உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிற மாதிரி தான் அந்த டைட்டில் நான் வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லை, இது வந்து எல்லா லாங்குவேஜும் கொண்டு போகணும்னு நினச்சோம். உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா Once Upon a Time in America இருக்கும், ஹாலிவுட் இருக்கும். ஸோ அந்த டைட்டில் கேட்கும்போது பிடிக்கும் எல்லாருக்குமே. ஸோ மெட்ராஸ் அப்படின்னு ஒரு டைட்டில் இல்லை. அப்போது என் ப்ரொடியூசர்கிட்ட ஷான் அவர்கள்ட்ட சொல்லும்போது 2 டைட்டில் சொன்னேன், அது இது ஓகேன்னு சொன்னார். நான் சென்னைன்னு சொன்னேன், அவர் தான் மெட்ராஸை மாற்றினது. அப்புறம்
<laughs>
மேடம், நீங்கள் மேடையில் சொன்னாங்க, நீங்கள் எப்பயுமே ஒரு லக்கி சாம் சொன்னாங்க. என்னென்னா 100 கோர்ஸில் வந்து படம் பண்ணிடலாம், உங்ககிட்ட ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதில் வந்து நீங்கள் சொன்னீங்க 20% பர்சன்டேஜ் கேட்குறீங்க. இப்போ நீங்கள் கேட்டிங்கன்னா எப்படி பேசுனீங்களே?
நான் எப்ப கேட்டேன்? அது மட்டும் தான் கேட்டேன், நான் வேற என்னமோ சொன்னேன். சரி சொல்லுங்க, கேள்வி சொல்லுங்க.
அதான் மேடம், இப்போ நீங்கள் பர்சன்டேஜ் கேட்டால் எப்படி மேடம் அடுத்த சான்ஸ் கொடுப்பாங்க உங்களுக்கு?
நான் கேட்கவே இல்லையே சார். அதான் அவங்களா அந்த பெர்ஃபார்மன்ஸ் ஒத்துழைப்பு எல்லாம் பார்த்து அவங்களா கொடுக்குறேன்னு சொன்னாங்க. நான் கேட்கவே இல்லை.
அப்போ வாங்கிடுவீங்க.
ஏன் வாங்கினேன்? நம்மளை தேடி வர லக்ஷ்மி நம்ம எப்போ வேண்டாம்னு சொல்லக்கூடாதுங்க. அது இப்ப சொல்லவே கூடாது.
Director sir,
சொல்லுங்க.
டேரக்டர் சார், இப்போ வந்து ஒரு படத்தில் ஒரு ஹீரோயின் வச்சு பண்ணுறது பெரிய விஷயம். எத்தனை ஹீரோயின், அது இல்லாமல் வந்து ஒரு நல்ல ஆக்டர் ப்ளஸ் நல்ல அழகான ஒரு ஹீரோ, அவரை வச்சு பண்ணும்போது ஹீரோ கண்டிப்பாக ஒரு விஷயம் சொல்லுவார், ஏன் எல்லா ஹீரோவையும் வச்சு பண்ணுறீங்க, எல்லாத்துக்கும் எங்களுக்கு காம்பினேஷன் கொடுங்கன்னு கண்டிப்பாக கேட்டிருப்பாரு. நீங்கள் என்ன சொன்னீங்க?
நான் அந்த மாதிரி எதிர்பார்த்தேன். ஆனால் அந்த மாதிரி எந்த கேள்வியும் எழவே இல்லை. அந்த மாதிரி எந்த கேள்வியும் எழலை. எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க. முக்கியமாக பரத் சாரும் ரொம்ப அதை பற்றி கேட்குற கதை என்ன சொல்லுதோ அதை மட்டும் பண்ணுங்கன்னு சொன்னார். ஹீரோக்காக எதுவும் பண்ண வேணாம்னு சொன்னார்.
இது பேசிக்கலி ஒரே படத்தில் 4-5 ஹீரோயின்ஸ் நடிக்கிற படம் இல்லை இது. பக்கத்து வீட்டு கதை, அந்த வீட்டு கதை, அந்த வீட்டு கதைன்னு சொல்லிட்டு 4 வீட்டு கதையோடையும் சேர்ந்து கடைசியில் வந்துட்டு வரும். ஸோ எங்கள் வீட்டுக்கு ஒரு பொண்டாட்டி தானே இருக்க முடியும், அவ்வளோதான். அதோட அம்மிக்கிட்ட உட்காரணும். அடுத்த வீட்டுக்கு வேற ஒரு கதை இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் குழப்பிக்கிட்டீங்க. பரத் சார் ஒரு ஹீரோ இருக்காரு, 4 ஹீரோயின் இருக்காங்களே, எனக்கு ஏதாவது காம்பினேஷன் தெரியலையாங்கிற கணக்கே வராது. ஏன்னா இது நாலு வாழ்வியல் சம்மந்தப்பட்ட ஒரு படம், புரிஞ்சிருச்சிங்களா? 4 பேரோட கதை, அது மொத்தமாக வந்துட்டு ஒரு பிஸ்டலில் மர்ஜ் ஆகும்.
அபிராம் மேம், தமிழ் சினிமாவில் இப்போ பேசும்போது பார்த்தீங்கன்னா ஈக்குவாலிட்டி பற்றி சொன்னாங்க. தமிழ் சினிமாவில் பெண்களுக்கு ஈக்குவாலிட்டி கொடுக்குறாங்களா?
இந்த மேடை அதுக்கான ஒரு மேடையா? அது எந்த ஈக்குவாலிட்டிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு வார்த்தை. அது எந்த வகையில சொல்றீங்க?
ஹீரோக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாரு. ஹீரோக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுப்பாரு. இது நாலு கதைன்றதுனால ஹீரோக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் படத்துல எப்பயுமே இருக்கும். ஸோ ஹீரோயினுக்கு அந்த போர்ஷன் மட்டும்தான் இருக்கும். அதை வச்சு கேட்குறேன்.
எனக்கு I don't know, இது இந்த கேள்வி இந்த ஒரு மேடையில் எப்படி பதில் சொல்றதுன்னு தெரியல. இந்த படத்துல பாத்தீங்கன்னா எல்லா கேரக்டருக்குமே அதுக்கான ஸ்பேஸ் இருக்கு. அது ஆண் பெண்கிற வித்தியாசமே கிடையாது. ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் உமன் கூட நடிச்சிருக்காங்க, அவங்களுக்கான ஸ்பேஸ் கூட இந்த படத்துல இருக்கு. ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா கேரக்டருக்குமான ஈக்குவாலிட்டி கண்டிப்பா இருக்கு. தமிழ் சினிமா ஒட்டுமொத்தமா பேசக்கூடிய மேடை இது கிடையாது. அது நம்ம தனியா ஒரு காஃபி குடிச்சு நம்ம பேசலாம்.
Fine, Thank you, thank you so much.
Bharath sir, ஒரு குடும்பம் ஒரு வீடு தான் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா பக்கத்து வீட்டு மேலேயும் பார்வை விழும் இல்லையா?
ஏய்.
மாற்றான் தோட்டத்துக்கு தானே மல்லிகை மனம் அதிகம்.
சார், பார்க்கறதோட நிறுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கும் நல்லது, பக்கத்து வீட்டுக்கும் நல்லது. பார்க்கறதுல.